கபட்ஸ், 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 கபட்ஸ். பாடுங்க, கபடி சொல்லுங்க. கபட்ஸ், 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 கபடி, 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 கபடி.
ஜனனி, அடி ஜனனி, காலை பிடி.
போடு, போடு. கபடி, கில்லி அணி, டைகர் அணி, கில்லி அணி, அடித்து தூக்கு. ஒரு புள்ளி, ஒரு புள்ளி. டைகர் அணிக்கு, பிளேடு அணிக்கு ஒரு புள்ளி. டைகர் அணிக்கு ஒரு புள்ளி. இதோ கில்லி அணியின் விஜய் அப்படி சுழட்டி சுழட்டி அடிக்கிறார். விஜய், இறங்கி விளையாடு. களத்தில் ஆடு, களத்தில் ஆடு, விஜய், களத்தில் ஆடு. அடி, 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 அடுத்து, போடு, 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 போலாம். அடுத்தது, அடுத்தது. சரி, டைம் ஆயிட்டு போ, டைம் ஆயிட்டு போங்க, அடுத்து போங்க, அடுத்து போங்க, போட்டு, போட்டு, போட்டு.
ஜனனி, கிட்ட வந்து அடிக்கணும்.
இதோ டைகர் அணியின்.
புடி.
15 நிமிஷம், 15 நிமிஷம், 15 நிமிஷத்துக்கு ஒருக்கா பிரேக். 15 நிமிஷத்துக்கு ஒரு பிரேக். ஒரு ஆள் போ, ஒரு ஆள் போ, ஒரு ஆள் போ, அடுத்து ஒரு ஆள் போ. ஓ, டைகர் அணிக்கு ஒரு புள்ளி. ஒரு ஆள் போ, உடனே போ, உடனே போ. டைம் 30 செகண்ட் தான். போங்க, போங்க. டைம் 30 செகண்ட் தான். போட்டு. ஒரு ஆள் போ. ஐயோ, அவ்வளோ எப்படி நின்னாச்சு அப்படி? போங்க. என்ன ஆடு, தூக்கு, அடி, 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 அண்ணா, அப்படி, விட்டுரு, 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 பிடிச்சாச்சு, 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 விட்டுரு, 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 விட்டுரு. விட்டுரு. மீண்டும் ஒரு புள்ளி டைகர் அணி.
காலை பிடிங்க.
இதோ, இதோ, டைகர் அணி விளையாடி இருக்கிறது. அடி, தூக்கு, புடி, விடா, புடி, புடி. டேய், அதான் அங்க விஜய் போனோன்னு எல்லாம் முடிஞ்சுப்பா. அண்ணா, விஜய் சாச்சா வச்சு அங்க டீமே முடிஞ்சு. ஒரு புள்ளி. வா, வா, கில்லி அணியில இருந்து வா, கில்லி அணியில இருந்து வா. ஆ, வா, வா. கில்லி அணியில இருந்து ஒருத்தங்க வாங்க. பாருங்க, பாரு. ரவுண்ட் அடிங்க. ஐயோ. டக்குனு ஒரு ஆளை தொட்டுட்டு போங்க. அப்படிதான். அடி, தொட்டுட்டு போங்க. ஐ. உள்ள இறங்கி விளையாண்டாதான் கிடைக்கும் புள்ளி. இல்லைன்னா கிடைக்காது. உள்ள இறங்கி விளையாண்டாதான் புள்ளி கிடைக்கும், புள்ளி கிடைக்கும். டைம் போட்டு, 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 போல, போல. மொத்தம் 30 செகண்ட் தான். 15 செகண்ட், 15 செகண்ட். அங்க 0, இங்க 3. 4, 4, 4 புள்ளி, 4 புள்ளி. இது கில்லி அணி, டைகர் அணி, டைகர் அணி.
காலை பிடி.
டைகர் அணி பிளேடு போட்டு நாலு ஆக்கிட்டாங்க. அண்ணா, விட்டு, விட்டு, அண்ணா, அண்ணா, அண்ணா.
டைகர் அணிக்கு 2 பாயிண்ட். ஆ, போடு. டைகர் அணிக்கு 2 பாயிண்ட். இல்ல. அப்ப விடு. அப்ப ஒரு புள்ளி விடு. அவுட் இல்லைன்னா ஒரு புள்ளி. அந்த சைடு கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. அவுட் ஆனாலும் பார்த்துக்கிடுங்க. டேய், அந்த சைடு, அனிசு, அந்த சைடு அவுட் ஆன அந்த சைடு ஒதுக்கி விடு, ஒதுக்கி விடுங்க. அவுட் ஆனாலும் ஒதுங்கி நில்லுங்க. ஒரு ஆள் போங்க, ஒரு ஆள் போங்க, ஒரு ஆள் போங்க. கல்யாணம் முடியாத அணியில இருந்து ஒரு ஆள் போங்க. எப்ப போங்க. கல்யாணம் முடியாத அணியில இருந்து ஒரு ஆள் போங்க. ஆமா, விளையாடு, விளையாடு. உங்க அத்தையை தொடு, உங்க அத்தையை தொடு. டேய், உங்க அத்தையை தொடு, தொடு. அண்ணா, உங்க அத்தை பின்னாடி நிக்க, தொடு. அண்ணா, ஏறி சிரிச்சுட்டு வா. அடி, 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 அடி. அடிச்சுட்டு வா, அடிச்சுட்டு வா, அடிச்சுட்டு வா, அடிச்சுட்டு வா. அடிச்சுட்டு வா, அடிச்சுட்டு வா. சரி, போடு, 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 போடு. வந்து, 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 வந்து. ஓடி, ஓடி, ஓடி. ஒரு சின்ன பிள்ளை விடுங்க, சின்ன பிள்ளை விடுங்க. ஐயோ, சின்ன சின்ன பிள்ளைம்மா. அதான் என்ன படுத்தாலே மாத்திரம் இருக்குமா? அண்ணா, எங்க பிடிக்கிறீங்க? எங்க பிடிக்க? சின்ன பிள்ளை இடத்துல யாரும் இருக்கிறீங்க? எங்க காலை பிடிக்கீங்க? ஆ, காலு. அது அவ்வளோ அழுத்திட்டு நிக்காங்க பிள்ளை. எங்க பிடிக்கிறீங்க? டைம், டைம், வந்துரு, வந்துரு, வந்துரு. வந்து, எங்களுக்கு நிறைய புள்ளி இருக்கு உங்களுக்கு. சின்ன பிள்ளையோட சொன்னாங்க. ஓ. அடுத்த கல்யாணம் முடியாத இருந்து போறாங்க. கில்லி அணியிலிருந்து. அவ்வளவுதான். பாடு, ஏதாவது ஒரு பாட்டு பாடு. தாத்தா, தாத்தா, தடிக்கடி. ஆமா, உள்ள போ. தாத்தா அவ்வளோ கதைங்க, உள்ள போ. ஆமா, ஒன்னாவது தொட்டு பேரு. இல்லைன்னா இங்க வந்து தொட்டு பேரு. நாங்க இங்க இருக்காத வந்து தொட்டு பேரு. சுகன்யா உள்ள வான்னு கூப்பிடு. அவ்வளோ போ, அவ்வளோ போகாத. போகாத, கதவுடைய கூப்பிடாத. போடு, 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 போடு. கதவுடைய போட, போங்க. ஐயா, சின்ன ஆளா இருங்க. சின்ன ஆளு எங்க போய் கிடக்கு? சின்ன ஆளு எங்க போய் கிடக்கு? கல்யாணம் முடிஞ்ச இடத்துல. அட, அப்படியா? அண்ணா, போ. இருந்தா.
8, 1, 3, 6, 9, 9, 9. அடி மக்களை, இறங்கி அடி. அடி, அடி, இந்த சைடு வா, இந்த சைடு வா. அடி, அடி, பின்னாடி பாத்துக்க, பின்னாடி பாத்துக்க. அடி, அடி, தொடு, தொடு, தொடு. அடி, தொடு, தொடு, வீசு, வீசு, வந்து, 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 அண்ணா, முடிஞ்சு, முடிஞ்சு. ஐயா. அண்ணா, முடிஞ்சு அந்த பிள்ளைய போட்டு.